அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
கயலினி மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தாள். தன் பாட்டியுடன் பேருந்தில் ஏறி அமர்ந்தாள். வழியெல்லாம் ஒரே பாட்டுதான். எங்கே செல்கிறார்கள் தெரியுமா? கயலினியும் பாட்டியும் கங்கை கொண்ட சோழபுரம் செல்கிறார்கள்.
பாட்டி பாட்டி, நாம் செல்லும் ஊரின் பெயர் இவ்வளவு பெரிதாக உள்ளதே, ஏன் பாட்டி?
ஓ, அதுவா? முதலாம் ராஜேந்திரன் சோழன் என்று ஒரு மன்னர் இருந்தார். அவர் மடநாடு சென்று பகைவர்களை வென்றார். அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்தார். அதனால்தான் அம்மன்னரை கங்கை கொண்டான் என்கிறோம். வெற்றியை கொண்டாட ஒரு நகரை உருவாக்கினார். அந்த நகருக்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர்.
செல்லும் வழியில் ஒரு பெரிய ஏரியை கண்டனர்.
இதுதான் சோழகங்கம். பார்த்தாயே இதன் அழகை?
இங்கே பொன்னேரின்னு எழுதியிருக்கே, நீங்க சோழகங்கம்னு சொல்றீங்க.
இது ஆமாம், இது சோழகங்கம் தான். பெயரை தான் இன்று பொன்னேரி என்று மாறியிருக்கிறது. சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இந்த ஏரி மூலம்தான் பாசன வசதி பெறுகின்றன. இதனால் தான் உழவு தொழில் செழிப்பாக இருக்கிறது. இதுதான் மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளி பகுதிகள். பல்வேறு கல்தொழிவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டியுள்ளனர். நீண்ட கால்வாய் வெட்டி பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு தண்ணீரை வர வைத்துள்ளனர். தண்ணீரை ஏரியில் தேக்கி வைத்துள்ளனர்.
ஓ, அப்படியா? இப்படிதான் நம்ம ஊருக்கு பெயர் வந்ததா?
இருவரும் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தார்கள்.
இக்கோவில் தஞ்சை பெரிய கோவில் போன்றே உள்ளதே.
ஆமாம், அதே அமைப்பில் கட்டப்பட்டதுதான். ஆனால் ராஜேந்திரனின் தந்தை ராஜராஜன் சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் விட சற்று உயர குறைவானது. அதுதான் விமானம் என்று அழைக்கிறோம். அதில் உச்சியில் இருப்பது மிக பெரிய வட்ட வடிவ கல். அது முப்பத்தி நாலு அடி குறுக்களவு கொண்டது. மேலும் அது துண்டு கற்களால் அமைக்கப்பட்ட விமானம்.
கயலினி ஓடிப்போய் நந்தியை தொட்டு பார்த்தாள்.
இது முழுவதும் கற்களால் செய்யப்பட்டதுதானே?
இல்லை கயலினி, இது முழுவதும் செங்கற்களால் செய்யப்பட்டது.
கோவிலின் வாயில் தரையிலிருந்து இவ்வளவு உயரத்தில் உள்ளதே.
ஆமாம், இது தரைமட்டத்தில் இருந்து இருபது அடி உயரத்தில் இருப்பதே இதன் சிறப்பாகும்.
பாட்டி கயலினியை உள்ளே அழைத்துச் சென்றார்.
கோவிலின் வடக்கு பக்க நுழைவாயிலில் உள்ள இரு பக்கங்களில் உள்ள கலைசெல்வி மற்றும் சண்டேஸ்வரர் அனுகிரக மூர்த்தி ஆகிய சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை.
பாட்டி, இங்கே பாருங்க, சிங்கம் போன்ற வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றிலே ஒரு வாயில் இருக்கிறதே.
இதுதான் சிங்கமுக கிணறு.
என்னது, சிங்கத்தின் வயிற்றுக்குள் கிணறா?
தமிழர்களின் கலைத் திறமையைக் கண்டு உள்ளம் மகிழ்ந்த அவள் அக்கலைக்கூடத்தை விட்டு வெளியே வர மனமில்லாமல் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தாள்.